Pollachi பக்கத்தின் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சுவையாக pavakkai poriyal பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஒரு வடச்சட்டி அடுப்பில் வச்சுங்க ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நிறையாவே இருக்கட்டுங்க, அப்போ தான் பொரியல் நல்லா ருசியாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதிங்க பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காய் உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. எண்ணெய் நிறையா இருக்கிறதுனால பாவக்காய் சீக்கிரம் ஈஸியாக வதங்கி வந்துருங்க. நம்மளுக்கு டைமும் எடுக்காது. கண்டிப்பாக மனசுக்குள்ளார திட்டிட்டு இருப்பீங்க, என்னடா எண்ணெய் இவ்வளோ எண்ணெய் ஊற்றி பொரியல் பண்ணுறாங்களே, இந்த பொரியல் எப்படி உடம்புக்கு நல்லதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. பாவக்காய் உடம்புக்கு கெடுதலாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினைப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பாவக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறங்க அந்த பாவக்காயிலேருந்து எண்ணெய் அப்படியே வெளியில் வருங்க. உறிஞ்சின எண்ணெய் ஃபுல்லாக திரும்பி வெளியில் வரும். தீயை ரொம்ப நல்லா கம்மி பண்ணிட்டுங்க வடச்சட்டி இப்படி ஒரு சைடாக சாய்ச்சி வச்சுட்டு பாவக்காய் மட்டும் ஒரு சைடு ஃபுல்லாக தள்ளிட்டிங்கன்னா எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சு வந்துருங்க. அந்த எண்ணெய் வந்து நம்ம க கரண்டியை எடுத்து வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த எண்ணெய் திரும்பி நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சமையலெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காதீங்க. தாளிக்கிறதுக்கு வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெய் கசப்படிக்காதுங்க, பட் டேஸ்ட்டு நல்லா டேஸ்ட்டு வரும். இப்போ அதில் இருக்கிற எண்ணெய் ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துடலாங்க. வடித்து எடுத்ததுக்கப்புறங்க நம்ம கொஞ்சமாக கருவேப்பில் போட்டுக்கலாங்க. இது கூட தாளிக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் போடுமோ அதையெல்லாம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் இந்த பாவக்காய் வதங்கினதுக்கப்புறம் இதையெல்லாம் போடலாங்க. முதலே தாளிக்க மாட்டோம் நம்ம. இப்போ பாவக்காயில் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான எண்ணெய் இருக்கும். அதனால் இப்போ வெங்காயமெல்லாம் இது கூட போட்டோன்னா அதில் இருக்கிற எண்ணெயிலேயே வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுங்க. ஒரு வரமிளகா போட்டுக்கலாங்க. வரமிளகா வணக்கும் போது போட்டோன்னா ஒரு நல்ல வாசனை கொடுக்குங்க. அதுக்காக ஒரு வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. இந்த பாவக்காயில் இருக்கிற எண்ணெயிலேயே வெங்காயம் வதங்கும் போதுங்க பாவக்காய் இன்னும் சேர்ந்து நல்லா வதங்கிருங்க. அப்போ அந்த சுத்தமாக அந்த கசப்பே இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க பாவக்காய். வெறும் சாதத்துக்கு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது கூட நல்லா செ செம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு மிளகு பொடியும் போட்டுக்கலாங்க. கடைசியில் கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுங்க நல்லா கிளறி விட்டு இறக்கி வச்சிடலாங்க. தயிர் சாப்பாட்டுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த பொரியல். வெறும் சுடு சாப்பாடு வெறும் சாப்பாட்டுக்கு வச்சு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பாவக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. அது மெயினாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.